ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்து இப்ப ஞாயிற்றுக்கிழமை வந்து சில முக்கியமான தகவல்களை வந்து பார்க்கலாம். அதுலேயும் வந்து அதிகமாக ஈரானை பத்தியும் ஹிஸ்புல்லாவை பத்தியும் ரஷ்யா இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்காங்கிறத பத்தியும் நிறைய தகவல் வந்திருக்குது. ஒரு தாக்குதல் வேற நடந்திருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, ரஷ்யா இப்ப வந்து ஈரானுக்கு ஒரு சில விஷயங்களை செய்துட்டு இருக்காங்க. அது வந்து இப்ப பார்த்தா வெளியே வந்துட்டு இருக்கு. நமக்கு தெரியும், அவங்க வந்து ஹெல்ப் பண்றோன்ட்டாங்க, ஆயுதம் கொடுக்குறோன்ட்டாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக நாங்க வந்து ஈரானுக்கு துணையாக இருப்போன்ட்டாங்க. எல்லாமே சொல்லிட்டாலும் சரி, ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தா மறைமுகமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானங்கள். இப்ப எப்படி வந்து இஸ்ரேலுக்கு ஐம்பது போர் விமானங்களை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா கொடுத்திருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இருபது பில்லியன் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அந்த இருபது பில்லியன்ல பத்தொன்பது பில்லியன் பாத்தீங்கன்னா அந்த ஐம்பது போர் விமானத்துக்கு மட்டுமே செலவாயிருக்கு. பத்தொன்பது பில்லியன் அப்படிங்கிறது பார்த்தா நூத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டின் செலவுபடி வரும். அந்த அளவுக்கு அதிக விலை உயர்ந்ததுன்னு பார்த்தா அந்த போர் விமானங்கள் தான். அந்த போர் விமானங்களை வைத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய தாக்குதல்லாம் பண்ணுவாங்க. எல்லாமே இருந்த இடத்துல இருந்தே வந்து வான் தாக்குதல் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி செய்யறது போக அதிகமாக போர் விமானங்களை வச்சுதான் தாக்கிட்டு இருப்பாங்க. காசால பாத்தீங்கன்னா நடந்த நிறைய தாக்குதல் போர் விமானங்களை வைத்துதான் தாக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒரு ஐம்பது விமானத்தை இஸ்ரேல் வந்து களமிறக்குச்சு அமெரிக்காட்ட இருந்து நமக்கு தெரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஜர்பைஜான்ல கூட நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்க கூட இடம் இல்லாம அங்கேயே எல்லா பக்கமும் பிரிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியும். இந்த நிலைமையில இதே மாதிரி ஈரானும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. பல தடவை கேட்டிருக்காங்க ரஷ்யாட்ட. ரஷ்யா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வேணா காசா போர் வந்திருக்கலாம். ஆனா ரஷ்யா ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷமாவே உக்ரைன் போர்ல இருந்துட்டு இருக்கிறனால அவங்க வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுதான் சரியான டைம் அவங்க தருவதற்கு. ஏன்னா வந்து ஈரானுக்கு இப்பதான் தேவைப்படுது. எப்ப வேணா வந்து அமெரிக்கா சைட்ல இருந்தும் சரி, இஸ்ரேல் சைட்ல இருந்தும் சரி, நம்ம எதிர் தாக்குதல் செய்ய வேண்டியது இருக்குங்கிறதுக்காக அந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் வந்து களமிறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதை விடாம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அந்த ஆயுதங்களை தடை செய்துட்டா போதும்னு நினைப்பாங்க. இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் விமானம் அப்படிங்கிறது பார்த்தா சொல்ல போனா நம்பர் ஒன்னான விமானம் போர் விமானத்திலேயே வச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் வந்துருச்சுன்னா இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்கும் அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கும் வந்து பார்த்தா ஈரானுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும். அது வந்து டாப் டெக்னாலஜியில இருக்கக்கூடிய ஒரு போர் விமானமாக இருக்கு. அதுதான் வந்து பார்த்தா ஈரான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க ரஷ்யாட்ட. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு ஒரு செய்தியை வந்து இஸ்ரேல் கசிய விட்டுருக்காங்க. அவங்க சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் வச்சு சொல்றாங்களோ தவிர ப்ரூஃபா அவங்களால வெளியிட முடியல. ஆனா அவர்கள் அதை சொல்வதற்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கு. இப்ப ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆகஸ்ட் பிப்டீன் அன்னைக்கு பார்த்தா A N one twenty four one double zero அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபிளைட் அது வந்து பார்த்தா ரஷ்யாவில இருந்து ஈரானுக்கு வந்திருக்குது.
ஃபர்ஸ்ட் வந்து இது எதுக்கா வந்திருக்கும், ஏதாவது வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு வந்திருப்பாங்களா, ஏன்னா தொடர்ந்து ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா இந்த விமானம் எப்படிப்பட்ட விமானம்னு பார்த்தா கார்கோலாம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக அவங்க யூஸ் பண்ணக்கூடிய விமானம். கார்கோனா இந்த வந்து தேவையான விமானங்களை கொடுக்கறதுக்கு, ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு, அதுல எவ்வளவு பெரிய பொருளை வேணா ஏற்ற முடியும். கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து டன், கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் அளவுக்கு வந்து எடைகளை வந்து கொண்டுள்ளதாக அது இருக்குது. அப்ப அவ்வளோ எடையை கூட தாங்கக்கூடிய ஒரு பெரிய விமானம் எங்க வந்திருக்குன்னு பார்த்தா ரஷ்யாவில இருந்து ஈரானுக்கு ஆகஸ்ட் பிப்டீன் வந்துச்சு, வந்துட்டு போயிருச்சு. என்னவா இருக்கும்னு இவங்களுக்கு ரொம்பவே யோசனையா இருந்துச்சு. ஒருவேளை ஈரான் இருந்து ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக கூட வந்திருக்கலாம். ஏன்னா வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஈரான் கொடுக்குறாங்க, ஈரானுக்கு ரஷ்யா கொடுக்குறாங்கன்னு தெரியும். இப்படி ஒரு விஷயம் இருந்துட்டுச்சு. இப்ப மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு ஆகஸ்ட் செவன்டீனும் என்ன இருக்குன்னா அந்த விமானம் மறுபடியும் வந்திருக்குது. இந்த விமானம் வந்து பார்த்தா ரொம்ப ரேரா தான் வெளியே வரும். அப்படிப்பட்ட விமானத்தை வந்து மறுபடியும் ரஷ்யா ரெண்டாவது தடவையாக ரெண்டே நாள்ல கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த நேரத்துல வந்து ஜிபிஎஸ்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்ஆக்டிவேட் பண்ணிருக்காங்க. அங்க என்ன நடக்குது அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரகசியமா ஏதோ ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. ஒருவேளை அது வந்து ரொம்ப நாளாக ஈரான் கேட்டுட்டு இருந்த அந்த போர் விமானமான எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்களா, ஏன்னா அடுத்தடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ரெண்டு தடவை அந்த விமானம் வந்திருக்கே அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போது இஸ்ரேல் எழுப்பியிருக்காங்க. இவங்கள்ட்ட இப்ப அந்த விமானம் வந்து களமிறங்கி இருக்கும். ஏற்கனவே ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிறைய விதமான டிஃபென்சிவ் சிஸ்டமை இப்ப ஈரானுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில அந்த விமானத்தையும் அவங்க கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு போர் விமானம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கு அவங்க வந்து போர் விமானத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை இப்போது எல்லா மேற்கத்திய ஊடகங்களுமே பரப்பி கொண்டு வருகிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் கவனிக்கத்தக்க விஷயமா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன ஆயிருக்குதுன்னா ரஷ்யால இருந்து ட்ரைனிங் ஜெட்ஸை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் ஜெட்ஸ்னா என்னன்னா அந்த போர் விமானத்தை எடுத்துடுமே ஒரிஜினல் விமானத்தை கொடுக்காம அதை ட்ரைன் பண்றதுக்கான விமானங்களே போன வருஷம் கொடுத்துருக்காங்க. அந்த விமானத்தை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க ஈரான்ல. ஏன்னா விமானத்தை கொடுத்தாலும் அதை கையாளுறதுக்கு வந்து தெரியணும்ல, அதுவரையும் அவங்கள்ட்ட வந்து அந்த மாதிரியான விமானங்கள் இல்லாதனால அந்த விமானங்களுடைய ட்ரைனிங் செட்டை வந்து போன வருஷம் கொடுத்துருக்காங்க. அவங்க தொடர்ந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தா கரெக்டா இந்த சமயத்துல இவங்க ஒரிஜினலா கொடுத்துருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சும் எழுந்திருக்கு. அப்போ போன வருஷம் ட்ரைனிங் அவங்க வாங்குறாங்க அப்படின்றாவே அவங்களுக்கு அடுத்தது வந்து ஒரிஜினல் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அப்ப நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்ப ரஷ்யா வந்து ஈரானுக்கு தேவையான போர் விமானங்களை கொடுத்துறதுக்காக. இதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தா ரொம்பவே மேற்கத்திய ஊடகங்கள் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. மறுபக்கம் வந்து பார்த்தா அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா ஈரானை வந்து மிரட்டுறாங்க. ரஷ்யாவுக்கு நீங்க உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க, உதவியே நீங்க செய்யக்கூடாது, எப்படி நீங்க அவங்களுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. மிரட்டினதுக்கு இன்னைக்கு ஈரானு நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, நாங்க இனி ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை கொடுப்போம்னு சொல்லி இப்ப பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. இதோட ரெண்டாவது தடவையாக அவங்க அறிவிக்கிறாங்க. எப்ப ஹனியா அவர்கள் தாக்கப்பட்டாங்களோ அதுக்கு பின்னாடிதான் ஈரான் வந்து ஆமா நாங்க ரஷ்யாவுக்கு பின்னாடி இருக்கிறோம், உதவிட்டு இருக்கோம், எங்களுடைய ஏவுகணைகள் ரஷ்யாவுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதை வெளிப்படையாக ஒத்துக்கிறாங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ரெண்டு மூணு வருஷமா நடந்தாலும் கூட அது வரையுமே வந்து ஒரு பக்கம் சைனாவும் இன்னொரு பக்கம் ஈரானும் ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வந்து ஈரான் ஒத்துக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரஷ்யா வந்து ஈரானுக்கு உதவி செய்துட்டு இருக்காங்க. வெளிப்படையாக ரொம்ப பகிரங்கமா அதிகமான பெரிய பெரிய உதவிகள் செய்யறதுனால இப்ப ஈரானும் வந்து இந்த ஒரு வாரத்திலே ரெண்டு தடவை ஒத்துக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு உதவி பொருட்கள் வந்திருக்கும் அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டிய நிலைமையாக இருக்கு. இந்த போர் விமானத்தை வச்சுதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அவசர கால நிலையில வந்து என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்ய முடியும். எல்லாம் வருது சரி, ஆனா ஈரான் தாக்குவாங்களா தாக்க மாட்டாங்களா, ஈரான் தாக்குற மாதிரியே தெரியலையே அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்விதான் எழுந்து கொண்டே இருக்கு. ஈரான் தாக்கவே மாட்டாங்கன்னு நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனாலும் ஈரான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க எப்ப வேணா தாக்குவோம், நீங்க எதிர்பார்த்துருங்க, ஆனா தாக்க மாட்டோம்னு மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க செய்யறாங்களோ செய்யலையோ ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கிறாங்க. செய்யதான் போறோம் செய்வோம் அப்படின்ட்டாங்க. ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்களுடைய தாக்குதலுக்கும் எங்களுடைய சமாதான பேச்சுவார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவங்க தாக்குனா தாக்கிட்டு போட்டோம், அதுக்கும் எங்களுடைய சமாதானத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஈரான் தாக்கும்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸ் வந்து அவங்க தாக்குனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் வந்து பார்த்தா கொஞ்சம் வீரியமாக இருந்து கொண்டிருக்கு. இப்ப கடினமாக தாக்குதல் செய்யக்கூடியவங்கன்னா ஹிஸ்புல்லா மட்டும்தான். ஹமாஸ் வந்து தாக்குறாங்கன்னா தரைவழி தாக்குதலுக்கு உள்ள போன ராணுவத்தை தான் தாக்கிட்டு இருக்காங்க அதிகமாக. அப்பப்ப என்ன பண்றாங்கன்னா ஏவுகணையை அனுப்புறாங்க. ஆனா அந்த ஏவுகணை வந்து எவ்வளவு பெரிய சேதத்தை ஏற்படுத்துதுன்னு கேட்டா அவங்க வந்து அந்த எல்லை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை குறிவைத்து தான் வந்து அவங்க அனுப்புறாங்களோ தவிர மற்றபடி வந்து தொடர் தாக்குதல்லாம் வந்து ஏவுகணை மூலமாக ஹமாஸ் செய்யவில்லை. அது அவங்களுக்கு அவசியமும் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்க இடத்துக்கு நீங்க உள்ள வராதீங்கன்னு சொல்லிதான் தரைவழிக்கு வந்தவங்களை அனுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹவுதிக்கள் அவங்க வந்து கடல்ல அவங்க வேலையை வந்து கரெக்டா செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம், இரண்டு கப்பல் வந்து தாக்கப்பட்டுச்சுன்ட்டு. இந்த நிலைமையில ஹிஸ்புல்லா தான் நேரடியாக இஸ்ரேலோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து ஒரு தாக்குதல் சவுத் லெபனானுக்கு போயிருக்குது. அதுவும் ஒரு கடினமான தாக்குதலா இருந்திருக்கு. அதுல பதினோரு பேர் கிட்டத்தட்ட இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய வெப்பன் டிப்போட்டை நாங்க அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து தகவல் கொடுக்குறாங்க. ஆனா அது உண்மையாலுமே ஆயுதம் வச்சிருந்த ஒரு இடம் தானா, இல்ல வந்து ஆயுத குடோன் இல்லாம பொதுமக்கள் இருந்த இடமா அப்படிங்கிறது ஹிஸ்புல்லா சொல்லும் போது தான் தெரியும். அதிகமாக இவங்க இந்த மாதிரியான ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தொடர்ந்து பொதுமக்கள் மேலதான் அங்க தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். இப்ப அப்படி ஒரு தாக்குதலும் இஸ்ரேல் தரப்புல இருந்து ஹிஸ்புல்லாவுக்கு போயிருக்குது. நம்ம கடந்த வீடியோல கூட பார்த்திருப்போம், ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேல்ல ஒரு ஆறு ஏழு நகரங்களை குறிவைத்து தாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலடியாக கூட இவர்கள் இதை கொடுத்திருக்கலாம். ஆனா மாத்தி மாத்தி இவங்க ரெண்டு பேர் தான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மறுபக்கம் காசாக்குள்ள இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்காங்கன்னா ஐநா உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஐநா நேத்தே சொன்னாங்க, இப்படி வந்து பார்த்தா போலியோ வந்துட்டு இருக்குது, நாங்க வந்து குழந்தைகளுக்கு வந்து மருந்து கொடுக்கணும், போற நிறுத்துங்கன்னாங்க. நிறுத்துறதுக்குலாம் எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, எச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறனால ஐநா சரி நாங்க வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ உள்ள நுழைஞ்சிருக்காங்க. உள்ள நுழைஞ்சு இன்னிலிருந்து தான் வந்து டோஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம், யாரெல்லாம் உதவி செய்யறதுக்கு வராங்களோ அவங்களெல்லாம் குறி வச்சு தாக்குவாங்க இஸ்ரேல் ராணுவம். இந்த மாதிரி மறுபடியும் செய்வாங்களா, செஞ்சா வந்தவங்க மறுபடியும் வெளியே போயிருவாங்களா அப்படிங்கிறது பெரும் சந்தேகம்.
மூன்றரை லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள், எவ்வளவுன்னு பாருங்க, மூன்றரை லட்சம். இதுவரையும் குழந்தைகள் இறந்ததே பதினஞ்சாயிரம் பேர் தான். ஆனா மூன்றரை லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் பத்து வயசு கீழே அங்க இருக்காங்களாமா. அத்தனை குழந்தைகள் அங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பத்து வயசு கம்மியா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் அந்த போலியோ மருந்தை வந்து அவங்க போடுறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிறது தெரியல. அவங்க உள்ள நுழைஞ்சிருந்தாலும் சரி, ஐநாவை சேர்ந்தவங்களவே தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு யூஎன்ஆர்டபிள்யூவும் சரி அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. ரெட் கிரசன்ட்டையும் போட்டு தான் வந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொன்னு குவிச்சிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து ஒரு கிச்சன் ஆர்கனைசேஷன் உள்ள போனாங்க உணவு கொடுக்குறதுக்கு. அவங்கள போட்டு இவங்க தாக்குனதுல அதுக்கப்புறம் அவங்கள என்ன ஆனாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி வந்து உதவி செய்ய வரவங்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டுட்டே இருக்கு. போலியோ டோஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து எல்லா குழந்தைகளுக்கும் போய் சேரும் தடை இல்லாம அப்படிங்கறத நம்ம உறுதிப்படுத்த முடியாது. இதோட சேர்ந்து இன்னொரு தகவலும் வந்திருக்கு. அதாவது வந்து இவங்க வந்து சைனா கிட்ட வந்து நிறுத்தி வைத்திருந்த ஒரு போர் கப்பலை அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப ஈரான் பக்கம் கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருது. தாக்குதலே வரப்போறது இல்லை, போரே ஆரம்பிக்க போறது இல்லைன்னா இத்தனை வேலை இவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. இங்க வந்து பார்த்தா இந்த ஒரு வாரம் பேச்சுவார்த்தைக்கு எடுத்திருக்கக்கூடிய நேரம் கூட ஆய்வாளர்கள் சொல்வது என்னன்னா, ஈரானுடைய தாக்குதலை வந்து தணிக்கிறதுக்காகவும், அப்படி ஈரான் வந்து தாக்குனா அவங்களை திருப்பி அடிக்கிறதுக்காக தயாரிப்புகளுக்காகத்தான் இப்ப இஸ்ரேலுக்கு வந்து டைம் கொடுக்கறதுக்காக இவங்க பேச்சுவார்த்தையை எடுத்திருக்காங்களோ தவிர மற்றபடி வந்து பார்த்தா இவங்க அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆயுதம் குவிஞ்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா அவங்களுடைய படைகளை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்தந்த இடத்துல கொண்டு வந்து போர் விமானங்களை நிறுத்துறது, ஆயுத கப்பலை நிறுத்துறது, அந்தந்த நிலையங்களுக்கு என்ன பண்றதுன்னா தேவையான படைகளை நகர்த்துறதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலையை அமெரிக்காவும் இஸ்ரேலும் மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பொருட்களை கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. ஈரானும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஈரானை இவங்க நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சாதானே நம்ம வந்து கொஞ்சம் உஷாரா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அப்பப்ப ஒரு சில செய்தியே வந்து ஈரான் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்காங்க. அதுல வந்ததுதான் இந்த போர் விமான செய்தியும். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்கள். இன்னும் சில தகவல்களுடன் உங்களை அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.